Hello friends, welcome to the world of Ajjappa Transport. Friends, இந்த வீடியோவில் அசோக் லேலண்டில் படா தோஸ்த் i four i ஃபைவ்னு சொல்லி ரெண்டு வண்டியை லான்ச் பண்ணாங்க. ஸோ இந்த ரெண்டு வண்டியில் என்ன டிஃப்ரெண்ட் இருக்குது, ரெண்டு வண்டியில் என்ன ப்ளஸ் இருக்குது, என்ன மைனஸ் இருக்குது, என்ன அட்வான்டேஜ் இருக்குது, என்ன டிஸ்அட்வான்டேஜ் இருக்குதுன்னு சொல்லிட்டு ஏ டு இசட் வந்து அனலைஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ரெண்டு வண்டியில் எந்த வண்டி வாங்குறதுன்னு சொல்லி உங்களுக்கு ஒரு குழப்பம் இருந்ததுன்னா இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் அந்த குழப்பம் வந்து கிளியர் ஆகிடும்னு சொல்லி நம்புகிறேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலில் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அந்த நோட்டிஃபிகேஷன் அடுத்தடுத்து உங்களுக்கு வீடியோ பார்க்கறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hello friends, welcome back to the world of Ajjappa Transport. Friends, இந்த வீடியோவில் அசோக் லேலண்டில் படா தோஸ்தில் i five i ஃபோர்னு சொல்லி ரெண்டு வண்டி லான்ச் பண்ணாங்க. ஸோ இந்த ரெண்டு வண்டிக்கு என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து இன்ஜின்லேருந்து ஆரம்பிக்கலாம். ஐ ஃபைவோட இன்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா one point five litre three cylinder B S six diesel engine கொடுத்துருக்காங்க. இதே படா தோஸ்த் ஐ ஃபோரில் வந்து பார்த்தீங்கன்னா one point five litre three cylinder B S six diesel engine தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இன்ஜினை பொறுத்தளவுக்கு ரெண்டு ரெண்டு வண்டியிலையுமே எந்த டிஃப்ரென்ஸுமே இல்லை. ஸோ இன்ஜின் வந்து சேம் தான். அடுத்து பவர் பார்ப்போம். ஐ ஃபைவோட பவர் வந்து பார்த்திங்கன்னா எயிட்டி ஹெச்பி கொடுத்துருக்காங்க. ஐ ஃபோரோட பவரும் எயிட்டி ஹெச்பி கொடுத்துருக்காங்க. ஸோ பவர்லேயும் எந்த டிஃப்ரென்ஸும் இல்லை, பவரும் இன்ஜினும் சேமாக தான் இருக்குது. அடுத்து ஐ ஃபைவோட டார்க் பார்ப்போம். ஐ ஃபைவோட டார்க் வந்து ஒன் நைன்ட்டி நியூட்ரோமீட்டர் கொடுத்துருக்காங்க. ஐ ஃபோர்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒன் நைன்ட்டி நியூட்ரோமீட்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இன்ஜினும் சேமாக இருக்குது, பவரும் சேமாக இருக்குது, டார்க்கும் சேமாக இருக்குது. பேலோடு ஐ ஃபைவோட பேலோடு ரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சி கிலோ கொடுத்துருக்காங்க. ஐ ஃபோர் ஆரோட பேலோடு ஆயிரத்தி எட்நூற்றி அறுபது கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வண்டியில் வந்து பார்த்திங்கன்னா பேலோடு மாறுது. அடுத்து சிசி பார்க்கலாம். சிசி வந்து பார்த்திங்கன்னா படா தோஸ்த் ஐ ஃபைவோட சிசி வந்து ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தெட்டு சிசி கொடுத்துருக்காங்க. இதே ஐ ஃபோருக்கு வந்து ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தெட்டு சிசி கொடுத்துருக்காங்க. ஸோ சிசி சேம் தான். கீர் இந்த வண்டியில் வந்து இந்த ரெண்டு வண்டியிலுமே வந்து கீர் எத்தனை இருக்குது ஃபார்வேர்டுன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு ஃபார்வேர்டு, ஒரு ரிவர்ஸு. ஸோ கீர் பாக்ஸில் எந்த சேஞ்சஸும் கிடையாது. ஸ்பீட் லிமிட்டு, ஸ்பீடு வந்து பார்த்திங்கன்னா எல்லா வண்டியிலுமே வந்து இப்போ வர எல்லா வண்டியிலுமே வந்து பார்த்திங்கன்னா எயிட்டி எண்பது கிலோமீட்டர் தான் ஸ்பீடில் போக முடியும். ஸோ அதுக்கு மேலே போக முடியாது. லோடு வண்டியில் அது வந்து லாக் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து ஸ்பீட்லேயும் எந்த சேஞ்சஸும் கிடையாது. பேலோடு மாறிச்சு. அடுத்து வந்து ஜிவிடபிள்யூ ஜிவிடபிள்யூ ஐ ஐ ஃபைவோட ஜிவிடபிள்யூ வந்து பார்த்திங்கன்னா மூணாயிரத்தி எட்நூறு கிலோ கொடுத்துருக்காங்க. ஐ ஃபோர் வந்து மூணாயிரத்தி நானூற்றி தொண்ணூறு, அதாவது மூணாயிரத்தி ஐநூறு, இது வந்து மூணாயிரத்தி எட்நூறு. ஸோ முந்நூறு கிலோ அதிகமாக இருக்குது பேலோடு ஐ ஃபைவ்ல. ஐ ஃபோரில் முந்நூறு கிலோ கம்மியாக இருக்குது. டிரைவர் கூட ஐ ஃபைவ்ல எத்தனை பேர் உட்காந்துட்டு போகலாம்னு பார்த்தீங்கன்னா டிரைவர் கூட ரெண்டு பேர் உட்காந்துட்டு போகலாம். இதே ஐ ஃபோர்லேயும் பார்த்தீங்கன்னா டிரைவர் கூட ரெண்டு பேர் உட்காந்துட்டு போகலாம். ஸோ ஃபியூல் கெப்பாசிட்டி நமக்கு ரொம்ப முக்கியம். ஸோ I ஃபைவோட ஃபியூல் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா ஐம்பது லிட்ரு, ஐ ஃபோர்லேயும் ஐம்பது லிட்டரு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபியூல் கெப்பாசிட்டியை பொறுத்தளவுக்கு ரெண்டும் சேம் தான் இருக்குது. இப்போ வரைக்கும் நம்ம பார்த்ததில் இன்ஜின் பவரு டார்க்கு ரெண்டுமே சேம் தான். ஸோ பேலோடும் ஜிவிடபிள்யூ மட்டும்தான் மாறுது. ஸோ ஃப்ரண்ட் சஸ்பென்ஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்ஸில் வந்து ஐ ஃபைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஓவர் ஸ்லங் பேரபாலிக் கொடுத்துருக்காங்க. ஐ ஃபோரில் பேரபாலிக் லீவ் ஸ்ப்ரிங் கொடுத்துருக்காங்க. சஸ்பென்ஷன் கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக இருக்குது ஐ ஃபைவ் ஐ ஃபைவ்ல. ஐ ஃபைவ்ல வந்து பேலோடு அதிகமாக இருந்தது. அடுத்து ஜிவிடபிள்யூ அதிகமாக இருக்குது. ஜிவிடபிள்யூ முந்நூறு கிலோ அதிகமாக இருந்தது. அடுத்து பேலோடும் அதே தான். மற்றபடி எல்லாமே வந்து சேமாக தான் வருது. ரியர் சஸ்பென்ஷன் வந்து மாறுது. ஃப்ரண்ட் சஸ்பென்ஷன் மாறுது, ரியர் சஸ்பென்ஷன் மாறுது. ஐ ஃபைவ்ல வந்து rear suspension over slung semi elliptical கொடுத்துருக்காங்க. ஐ ஃபோரில் வந்து பார்த்தீங்கன்னா படா தோஸ்த் ஐ ஃபோரில் செமி எலப்டிக்கல் லீவ்ஸ் கொடுத்துருக்காங்க. நமக்கு ரொம்ப முக்கியமானதே வந்து இதுதான். நம்ம வந்து கார்கோவில் நம்ம வந்து லோடு ஏற்றுற தொட்டி சைஸ் எவ்வளோன்னு தெரிஞ்சுக்கணும். ஸோ I ஃபைவோட தொட்டி சைஸ் பார்த்தீங்கன்னா ஒம்பது புள்ளி அதாவது பத்து அடி ஆறு அகலம், ஆறு அடி அகலம். இதே ஐ ஃபோர்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா அதே தான், பத்தடி நீளம் ஆறு அடி அகலம். ஸோ I ஃபோர்லேயும் ஐ ஃபைவ்க்கும் தொட்டி சைஸும் சேம் தான். ஸோ மூஞ்சியும் வந்து பார்த்திங்கன்னா சேம் தான். ஸோ லென்த்தும் வந்து சேம் தான். ஸோ டயர் சைஸ் ஸோ எல்லாமே சேமாக இருக்கும்போது டயர் சைஸும் மாறாது. ஸோ டயர் சைஸும் வந்து பார்த்திங்கன்னா ஐ ஃபைவ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஏழு ஆர் ஃபிஃப்டீன் கொடுத்துருக்காங்க, டுவெல் பிஆர். இதே ஐ ஃபோருக்கும் பார்த்திங்கன்னா seven R fifteen twelve P R கொடுத்துருக்காங்க. ஸோ I five I four ஓட டயர் சைஸும் வந்து பார்த்திங்கன்னா சேம் தான். Wheel base, so front face வந்து சேமாக இருக்குது, பேக்கோட கார்கோ தொட்டியும் சேமாக இருக்குது. அப்படின்னும் போது வீல் பேஸ் மட்டும் எப்படி மாறும்? ஸோ படா தோஸ்த் ஐ ஃபைவோட வீல் பேஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறு. அதே தான் படா தோஸ்த் ஐ ஃபோரோட வீல் பேஸும் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறு எம்எம் கொடுத்துருக்காங்க. ஸோ வீல் பேஸ்லையும் எந்த டிஃப்ரென்ஸும் இல்லை. சஸ்பென்ஷன் கொஞ்சம் சேஞ்ச் ஆகுது, பேலோடு மாற்றிருக்காங்க. ஸோ அதுதான் வந்து இந்த வண்டியோட டிஃப்ரென்ஸ். ஸ்டேரிங் இப்போ வர எல்லா வண்டியுமே வந்து பார்த்திங்கன்னா பவர் ஸ்டேரிங் தான். அதே தான் இந்த வண்டிலையும் படா தோஸ்த் ஐ ஃபைவ்லையும் வந்து பவர் ஸ்டேரிங் தான் கொடுத்துருக்காங்க, ஐ ஃபோர்லேயும் வந்து பவர் ஸ்டேரிங் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்டேரிங்லேயும் எந்த டிஃப்ரென்ஸும் இல்லை. அடுத்து பிரேக்ஸ், ரெண்டு வண்டிலையுமே வந்து பார்த்திங்கன்னா ஹைட்ராலிக் பிரேக் கொடுத்துருக்காங்க ஃப்ரண்ட். ஸோ பிரேக்கை பொறுத்தளவுக்கும் எந்த சேஞ்சஸுமே கொடு கொடுக்கல. ஸோ பிரேக்லேயும் வந்து சேம் தான். ஸோ இந்த ரெண்டு வண்டிக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு வண்டியுமே வந்து ஆனுவல் டேக்ஸ் வண்டி. ஸோ நம்ம வந்து வருஷம் வருஷம் வந்து பே பண்ணுற மாதிரி, லைஃப் டேக்ஸ் கிடையாது. ஸோ அடுத்து இந்த ரெண்டு வண்டியோட மைலேஜ் எவ்வளோன்னு பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா மைலேஜ் தொட்டி சைஸு சேமாக இருக்குது, எல்லாமே கார்கோ பாடி சைஸும் சேமு. ஸோ அதனால் மைலேஜும் வந்து சேம் தான் கொடுத்துருக்காங்க. ரெண்டு வண்டியுமே வந்து பார்த்திங்கன்னா பதிமூணு பதிமூணு கொடுக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகே, அடுத்து ஃபைனலாக வந்து இந்த ரெண்டு வண்டிக்கும் எவ்வளோ ரேட்டு டிஃப்ரெண்ட் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா படா தோஸ்த் ஐ ஃபைவோட ரேட்டு பதினோரு லட்ச ரூபா எக்ஸ் ஷோரூம் ப்ரைஸு. படா தோஸ்த் ஐ ஃபோரோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா பத்து லட்ச ரூபா. ஸோ இது வந்து நம்ம ஸ்டேட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்மளோட டீலர்ஷிப்க்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். ஸோ இந்த ரெண்டு வண்டியுமே வந்து பார்த்திங்கன்னா லைஃப் டேக்ஸ் வண்டி கிடையாது, ஆனுவல் டேக்ஸ் வண்டி தான். ரெண்டு வண்டியுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த வண்டிக்கும் அந்த வண்டிக்கும் ரெண்டுமே சேம் தான்.
இந்த ரெண்டு வண்டிக்கும் வேறு என்ன டிஃப்ரெண்ட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக சொல்லணும்னா பேலோடில் வந்து டிஃப்ரெண்ட் இருக்குது. அதே மாதிரி ஜிவிடபிள்யூவில் வித்தியாசம் இருக்குது. ஸோ எக்ஸாக்டாக சொல்லணும்னா எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா முந்நூறு கிலோ தான் வந்து வித்தியாசம். ஸோ நம்ம வந்து லோடு அதிகமாக ஏற்றுவோம் அப்படின்னா நம்ம வந்து ஐ ஃபைவ் வந்து சூஸ் பண்ணலாம். ஸோ இல்லை நம்ம வந்து ஆவரேஜாக தான் ஏற்றிட்டு போவோம் அப்படின்னா நம்ம வந்து ஐ ஃபோரே போதுமானது. ஏன்னா ஒரு லட்ச ரூபா வந்து அமௌண்ட் வந்து டிஃப்ரென்ஸாக இருக்குது. ஐ ஃபைவ் வந்து பார்த்திங்கன்னா இப்போ லேட்டஸ்ட்டாக வந்த வண்டி. ஸோ ஒரு சில ஃபியூச்சர்ஸ்லாம் வந்து எக்ஸ்ட்ராவாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி ரேட்டும் மாறும், அது வேறு கதை. ஸோ அதனால தான் வந்து அந்த ஒரு லட்ச ரூபா வந்து எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக சொல்லணும் அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் டன்னு அதிகமாக ஏற்றுவீங்க அப்படின்னா ஒரு முந்நூறு நானூறு கிலோ பிரச்சனை இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக வந்து ஐ ஃபைவ் சூஸ் பண்ணலாம். இல்லை நான் வந்து அவ்வளோ லோடுக்கு ஏற்ற மாட்டேன், அந்த ரெண்டு டன்னுக்குள்ளே தான் வந்து ஏற்றுவேன் அப்படின்னா நீங்கள் வந்து ஐ ஃபோரை சூஸ் பண்ணலாம். ஸோ I ஃபோரை சூஸ் பண்ணால் நமக்கு வந்து ஒரு லட்ச ரூபா லாபம். ஐ ஃபைவ் சூஸ் பண்ணால் வந்து நமக்கு வந்து ஒரு லட்ச ரூபா கம் நஷ்டம்னு சொல்ல முடியாது. ஆனால் ஐ ஃபைவ் சூஸ் பண்ணிங்க அப்படின்னா நம்ம வந்து ஓவர்லோடுன்ற பிரச்சனை வராது. ஸோ அது ஒரு நமக்கு வந்து ஒரு பாதுகாப்பு மாதிரி. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் வந்து மீட் பண்ணலாம். Thanks friends, thanks for வாட்சிங், thanks for supporting, thanks for everything. Thank you friends.